வணக்கம். சீமானை துருவி துருவி விசாரிக்க ஹை ப்ரொஃபைல் காவல் அதிகாரி நியமனம், எதிர்பாரா ட்விஸ்ட் அப்படின்னு ஒரு தம்ப்நெயில் வச்சு தந்தி ஊடகத்துல ஒரு காணொலி வெளியிட்டிருக்காங்க. இன்னும் பல்வேறு ஊடகங்கள்ல அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து டெய்லியும் ஒரு 2-3 காணொலி வெளியிட்டுட்டே இருக்காங்க. எதனால அப்படின்னா, இந்த SC/ST ஆணையம் வழக்கு பதிவு செய்ய சொல்லி உத்தரவிட்டது. அதன் பேரில் அண்ணன் சீமான் அவர்கள் மீது பட்டாபிராம் காவல் நிலையத்துல வழக்கும் பதிவு செய்யப்பட்டது. அதை பத்தி ஒரு காணொலி போட்டா போதும். ஆனா டெய்லி 2-3 போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, சீமானை துருவி துருவி விசாரிக்க ஹை ப்ரொஃபைல் காவல் அதிகாரி பட்டாபிராம் காவல் உதவி ஆணையர் சுரேஷ்குமார் அவர்களை நியமனம் செஞ்சிருக்காங்க. அதை பத்தி டெய்லியும் ஒரு 2-3 காணொலி போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. பாலிமரா இருக்கட்டும், இல்ல தந்தியா இருக்கட்டும், இந்த சன் நியூஸ் தான் இருக்காங்க போல, ரொம்ப மோசங்க. டெய்லியும் போட்டுக்கிட்டே இருக்காங்க. எனக்கே பார்க்கும்போது என்னடா அண்ணன் சீமான் அவர்கள் பேரை வச்சு போடக்கூடிய காணொலி மட்டும் அதிகமா வியூஸ் போகுது, ஒருவேளை வியூஸுக்காக போடுறாங்களா இல்ல எதுக்காக போடுறாங்கன்னே ஒன்றும் தெரியல. எங்கேயாவது ஆளும் வர்க்கத்திலேருந்து காசு கீசு கொடுத்து டெய்லி 2-3 போட சொல்றாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகமா இருக்கு. எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்கு, அதை பத்திலாம் எதுவும் போடாம இப்ப இதை பத்தி தான் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு காலத்துல அண்ணன் சீமான் அவர்களின் பெயரை கூட உச்சரிக்க மாட்டாங்க இந்த ஊடகங்கள் எல்லாம். தேர்தல் முடிவுகள் வரும்போது நாம் தமிழர் கட்சி இத்தனை சதவீதம் வாக்குகள் வாங்கியிருக்குன்னு சொல்ல மாட்டாங்க, மற்றவன்னு தான் போடுவாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. அண்ணன் சீமான் அவர்களை பத்தி பேசியிருக்காங்களோ இல்லையோ, தம்ப்நெயிலையும் தலைப்புலையும் சீமான் பெயரை வச்சா தான் 4 பேர் வந்து பாக்குறான். அதனாலேயே சீமான் போட்டோ வச்சு ஏதாவது ஒண்ணு போட்டு விட்டுறது, அப்பதான் உள்ள போய் பாக்குறாங்க. இப்ப சீமானை துருவி துருவி விசாரிக்க காவல் உதவி ஆணையர் நியமனம் செய்யப்பட்டிருக்காருன்னு போட்டிருந்தாங்க இல்லையா ஒரு காணொலி. அந்த காணொலியோட கமெண்ட்ல போய் பாக்குறப்பதான் தெரியுது, நீங்க தேங்காயை தான் துருவ முடியும்னு ஒரு நபர் போட்டிருக்காரு. சீமான் பெயர் இல்லாம உங்களால காணொலியே போட முடியாதா அப்படின்னு சொல்லி ஒரு நபர் போட்டிருக்காரு. டெய்லி பாத்தீங்கன்னா இப்படிதான் போட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த ஊடகங்கள் எல்லாம். பல நல்ல விஷயங்கள் இருக்கு, எத்தனையோ விஷயங்களை பத்தி பேசலாம், எவ்வளவோ மக்கள் பிரச்சனை இருக்கு, அதை பத்திலாம் நிறைய பேர் பேசுறதே கிடையாது, எந்த ஊடகங்களும் போடுறதே கிடையாது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி குறித்தான நெகட்டிவ் விஷயங்களை அதிகப்படியா போடுறாங்க. பாசிட்டிவான விஷயங்களையும் போடுறாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா நெகட்டிவா ஏதாவது ஒண்ணு தப்பா கட்டமைக்க பாக்குறது, இது வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான அளவுல எண்ணிலடங்கா காணொலியை போட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஒருங்கிணைப்பாளர் சீமானை விசாரிக்க அதிகாரி நியமிக்கப்பட்டிருக்கிறார். பட்டாபிராம் உதவி காவல் ஆணையர் சுரேஷ்குமார்.
ஒரு பக்கம் என்னடான்னா அண்ணன் சீமான் அவர்கள் பத்தி இப்படி பரபரப்பான ஒரு நியூஸ், சீமான் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது, விசாரிக்கிறதுக்கு காவல் உதவி ஆணையர் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு நியூஸ். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அண்ணன் சீமான் அவர்கள் இது குறித்து கண்டுக்கிறதே கிடையாது. அவரு பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு, பொதுக்கூட்டங்கள்ல கலந்துக்கிறாரு, நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரு, பிரஸ் மீட் கொடுக்குறாரு. ஒருவேளை பிரஸ் மீட்ல பத்திரிகையாளர்கள் யாராவது இது குறித்து கேள்வி கேட்டா மட்டும் பதில் சொல்றாரு. என்ன பதில் சொல்றாருங்கிறதும் நமக்கு தெரியும். 138 வழக்கு இருக்கு, நீ எத்தனை வழக்கு வேணாலும் போட்டுக்கங்க அப்படிங்கிறதா அண்ணனோட பதிலா இருக்கு. அப்ப இதெல்லாம் வந்து வெறும் செய்தி தான். இப்ப முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மக்களுக்கு நல்லது செய்கிறார் அப்படிங்கிறது வெறும் செய்தி தானே ஒழிய சேவை கிடையாது.
இவர்கள் விளம்பர அரசியல், செய்தி அரசியல் மட்டும்தான் பண்ணுவாங்க. சேவை அரசியல் கிடையாது, செயல் அரசியல் கிடையாது. அதே போலதான் இது. அண்ணன் சீமான் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, விசாரிக்க போறாங்கிறது வெறும் செய்தி தானே ஒழிய, விஜயலட்சுமி பிரச்சனையில தான் கூப்பிட்டு விசாரிச்சாங்கல்ல, வளசரவாக்கம் காவல் நிலையத்துல கூப்பிட்டு விசாரிச்சாங்கல்ல. அதுவும் இந்த செய்தியை பற்றி ஊடகங்கள்ல பேசும்போது அப்படியே எப்படி பேசுறாங்க தெரியுமா? பார்க்கும்போது அப்படியே பரபரப்பா இருக்கு. அவங்க பேசும்போது பாத்தீங்கன்னா, இப்ப அண்மை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். சீமான் மீது SC/ST ஆணையம் வழக்கு பதிவு செய்ய சொல்லி உத்தரவிட்டதன் பெயரில் பட்டாபிராம் காவல் நிலையத்தில் காவல் உதவி ஆணையர் சீமானை விசாரிக்க நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். இது குறித்தான கூடுதல் தகவல்களை நமது பத்திரிகையாளர் சசிதரன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சசிதரன், இது குறித்தான கூடுதல் தகவல் என்ன? வணக்கம் பிரியதர்சினி. நீங்க வந்து பாத்தீங்கன்னா விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் அங்க விக்கிரவாண்டி தொகுதியில பாட்டு பண்ணாப்புல அங்க இருந்து ஆரம்பிச்சிடுறாங்க. அங்க பட்டியலின மக்களுக்கு எதிராக பேசியதன் அடிப்படையில் SC/ST ஆணையம் வழக்கு பதிவு செய்ய சொல்லி உத்தரவிட்டது. இப்ப விசாரிக்க இந்த காவல் உதவி ஆணையர் போட்டிருக்காங்க. இது ஓரிரு வாரங்களுக்குள் சீமானுக்கு சம்மன் அனுப்பி விசாரணை நடத்தப்படும். பிரியதர்சினி, நன்றி. கூடுதல் தகவல்களுக்கு நன்றி சசிதரன், நன்றி, வணக்கம் அப்படின்னு சொல்லி பரபரப்பா பேசுறாங்க. இதை பார்க்கக்கூடிய சாதாரண மக்களுக்கு என்ன தெரியும்? சீமான் பட்டியலின மக்களுக்கு எதிராக பேசியிருக்காரா அப்படின்னு சில தாட்டு வரும்ல, அதுக்காக தான் இது. வேற ஒண்ணும் கிடையாது, வேற எதுவும் கிடையாது. இது வெறும் செய்தி, அவ்வளவுதான். இந்த செய்தியை சாதாரண சாமானிய மக்கள்கிட்ட போய் கொண்டுட்டு போய் சேர்த்து நாம் தமிழர் கட்சி இந்த மக்களுக்கெல்லாம் எதிரான கட்சிங்கிற மாதிரி காட்டணும். அதுக்காக டெய்லி 2-3 காணொலி ஊடகங்கள்ல தொடர்ச்சியா போடப்பட்டுக்கிட்டே இருக்குது. இதுதானே உண்மை, இதுதான் உண்மை. 100% இல்ல, 1000%, 2000% கூட இது மட்டும்தான் உண்மையை ஒழிய வேற ஒண்ணும் கிடையாது. என்ன வார்த்தையை பயன்படுத்தினார்னு பட்டியலின மக்களுக்கு எதிரான ஒரு நபர் போல சித்தரிக்க பாக்குறாங்க. அந்த வார்த்தையை சொல்றது இப்ப எந்த வார்த்தையை சொல்லியிருக்காருன்னா சண்டாளன் என்கிற வார்த்தையை சொல்லியிருக்காரு. அப்படின்னு ஒரு சாதியே கிடையாதுன்னு பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. புதிதாக சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுறது எங்க இருக்கு? யாரு அந்த சாதியை சேர்ந்தவர்கள்? யாராவது வந்து என் சாதியை எப்படி இழிவுபடுத்தினு யாருமே வரல இது வரைக்கும். பட்டியலின மக்கள்னு சொன்னப்பட்டா எங்க ஆதி தமிழ்குடி பறையர் சமுதாய மக்கள் இருக்காங்க, அருந்ததியர் மக்கள் இருக்காங்க, இவங்கெல்லாம் பட்டியல் பிரிவுல வராங்க. இப்ப பட்டியல் பிரிவுல இருந்து தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வெளியேறிட்டாங்க. இவங்க தானே பட்டியல் பிரிவுல இருந்தாங்க. இதை தாண்டி இந்த சாதி பட்டியல் பிரிவில் புதிதாக சேர்க்கப்பட்டிருக்கு. எங்க இருக்காங்க அந்த மக்கள்? எங்க அந்த சமுதாய மக்கள் எந்த பகுதியில அடர்த்தியா வாழ்றாங்க? எங்க இருக்காங்க? ஒரு நபரையாவது காட்டுங்கப்பா, நான் தான் அந்த சண்டாளன் என்கிற சாதியை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி ஒரு நபர் கூட உங்களால காட்ட முடியுது இது வரைக்கும். வெறும் செய்தி இது. என்னம்மா நீ எஸ்சி தானே அப்படின்னு கேட்ட பொன்முடி மேல, அமைச்சர் பொன்முடி, உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி மேல SC/ST ஆணையம் வழக்கு பதிவு செய்யாது. ஏன்னா அந்த நேரத்துல அவங்க வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. SC/ST ஆணையம் அப்ப கோமாவில இருந்தாங்க. இப்ப வந்து எழுந்துச்சு, இப்பதான் நிதானத்துக்கு வந்திருக்காங்க. அதே போல ஒரு நபர் ஒரு ஊர்ல கோயிலுக்குள்ள போயிட்டாருங்கிறதுனால திமுகவை சேர்ந்த ஒரு நபர், பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அவனை பார்த்து அந்த சாதி பேரை சொல்லியே சொல்ல விரும்பல. அந்த சாதி பெயரை சொல்லியே எப்படா நீ கோயிலுக்குள்ள போலாம், அடிச்சனா மூஞ்சி மக்களை உடச்சு போடுன்னு சொல்லி கெட்ட வார்த்தையை சொல்லி திட்டி பேசினாரு. அப்பெல்லாம் எஸ்சி எஸ்டி ஆணையம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அப்ப அது இதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வெளிப்படையாக சொல்லுகிறேன், இதைத்தான் எஸ்சி எஸ்டி ஆணையம் பண்ணி கொண்டிருக்கோம். இன்னும் பல்வேறு விஷயங்களை எடுத்துக்கொண்டே போகலாம். திமுகவில் இருக்க இல்லாத ஒரு சாதி வெறியா ஆ ராசா அவர்களை பக்கத்தில் அமரும் போது எழுந்திருச்சு போய் அங்கிட்டு உட்காரு, உதயநிதி ஸ்டாலின் என் பக்கத்துல உட்காருன்னு சொல்லி முதலமைச்சர், இந்த நாட்டினுடைய முதல் அமைச்சர் அவரே செஞ்சாரு. அப்ப எதுக்காக இப்படி செஞ்சீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கலாம். ஏன் ஆ ராசா அவர்கள் உங்கள் பக்கத்தில் உட்காரும் போது எழுந்திருச்சு அங்கிட்டு போக சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலினை தன் அருகில் உட்கார வைத்தீர்கள் அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கலாம். அதுவும் கிடையாது. இன்னும் எவ்வளவோ சொல்லிட்டு போலாமே. பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக எத்தனை விஷயங்கள்ல பேசியிருக்காங்க. ஒரு நபர் ஓப்பனா மேடையில பேசுறாரு. அந்த நபரை பேரை கூட நான் சொல்றது எனக்கு அவமானம். அந்த சாதி பேரை சொல்லி இந்த அப்படின்னு சொல்லி கெட்ட வார்த்தை சொல்லி பேசுறாருங்க. அவரும் திமுகங்க. எவ்வளவோ இருக்குங்க ஆதாரம், அடுக்கடுக்கா சொல்லிட்டே போலாங்க. நம்ம ஆதி தமிழ்குடி பறையர்களை நான் சொல்கிறேன், இது மாதிரி இல்லாத சாதியை சொல்லிட்டு தெரியல. பெரும்பான்மையாக வாழக்கூடிய ஆதி தமிழ்குடி பறையர்களை கேவலமான முறையில எத்தனையோ இடத்துல திமுகவை சேர்ந்தவர்கள் பல நபர்கள் பேசியிருக்காங்க. ஒரு வழக்கு ஒரு மயிரும் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது.
சொல்ல பேத்து போடுவேன். எல்லாம் ஊர்ல யாரும் நல்லா இருக்குன்னு உனக்கு பிடிக்கலையா? எவனா சொன்னா உன்னை உள்ள போக சொல்லி சொல்றா.
தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இல்ல, எஸ்சி தானே?
அமைச்சர் பொன்முடி அவர் சொல்ற அந்த ஸ்லாங்கை பார்க்கணுமே. என்னம்மா எஸ்சி தானே, அவர் சொல்ற அந்த ஸ்லாங்கு தாங்க. அவர் சொல்றதுல அது மூஞ்சிலே தெரியுது அவர் என்னத்தை மனசுல நினைச்சுக்கிட்டு சொல்றாருன்னு. அப்படியே இவங்க என்னமோ பிச்சை போடுற மாதிரி. இப்ப இவர் தான் வந்து பிச்சை போடுறாரு. தாழ்த்தப்பட்ட சமுதாயம் தானே, எஸ்சி தானே, எஸ்சி தான். நொட்டடிக்குது. எப்படி ஓசியில போறீங்க? இங்க இருந்து கோயம்பேடு போகணும்னாலும் எங்க போனாலும் எல்லாம் ஓசி. எப்படிலாம் வந்து இழிவுபடுத்தியிருக்காங்க இந்த பட்டியல் சமுதாய மக்களை. பறையர் சமுதாய மக்களுக்கு எதிராக யார் யாரெல்லாம் பேசியிருக்காங்க திமுகவில், அவங்களுக்கு ஆதரவாக இந்த எஸ்சி எஸ்டி ஆணையம் செயல்படும். அவங்களுக்கு எதிராக ஒன்றும் பண்ணாது. ஏன்னா இந்த மாநில எஸ்சி எஸ்டி ஆணையம் என்பது திமுகவின் கட்டுப்பாட்டில் இருக்கு. யார் ஆளுகிறார்களோ அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கும். தமிழ்நாடு காவல்துறை யார் ஆளுறாங்களோ எப்படி அவங்க கட்டுப்பாட்டில் இருக்குமோ, எப்படி மாவட்ட ஆட்சியர்கள்லாம் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செயல்படுவாங்களோ, இந்த தேர்தல் ஆணையெல்லாம் எப்படி ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செயல்படுவாங்களோ, அதே மாதிரி இந்த எஸ்சி எஸ்டி ஆணையம் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக தான் செயல்படும். அவங்க என்ன சொல்றாங்களோ, இப்ப அப்படியே பட்டாபிராம் காவல் உதவி ஆணையர் வந்து இப்ப நியமிச்சிருக்காங்க. அவங்க எஸ்சி எஸ்டி ஆணையம் வழக்கு பதிவு செய்ய சொன்னதின் உத்தரவின் பேரில் அவங்க உத்தரவு உங்களுக்கு ஒரு உத்தரவு போட்டது யாரு? நீங்க உத்தரவு போட்டிருக்கீங்க சீமான் மேல வழக்கு பதிவு செய்ய சொல்லி. உங்களுக்கு உத்தரவு போட்டது யாரு? எஸ்சி எஸ்டி ஆணையத்துக்கு முதல்ல உத்தரவு போட்டது யாரு? இதெல்லாம் தெரியாதா? எங்களுக்கு தெரியாதா? இது கூட தெரியாத மானங்கட்ட முட்டாள் மக்களா நாங்க தமிழ்நாட்டு மக்கள்?